அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். இங்கேயும் பாருங்க, இந்த ஆசீர்வாதத்துக்கு ஒரு கண்டிஷன் போடப்பட்டிருக்கு. யாருடைய பிள்ளைகளை பற்றி பேசுது? எல்லாருடைய பிள்ளைகளும் பாக்கியவான்களா இருப்பாங்கன்னு சொல்லல. நீதிமான் உத்தமத்திலே நடக்கிறவன், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள். ஒருவன் நீதிமானா இருப்பானால், உத்தமத்திலே அவன் நடப்பானானால், அவனுடைய பிள்ளைகள் வந்து பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நீங்க ஒரு நீதிமானாய் இருந்து உத்தமமாய் வாழ்றதுனாலே உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. யோசித்து பாருங்க. இது ஒரு கண்டிஷன் இருக்குது இந்த ஒரு வாக்குத்தத்தத்துக்கு. இன்னொரு வசனம், சங்கீதம் நூத்தி பன்னெண்டு ஒன்னு ரெண்டு. எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? சங்கீதம் நூத்தி பன்னெண்டு ஒன்னு ரெண்டு. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். இப்போ வாக்குத்தத்தம் எங்க இருக்கு? ரெண்டாம் வசனம், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். They'll be mighty in the land. அப்படின்னா பூமியில் பவர்ஃபுல்லா இருப்பாங்க, இன்ஃப்ளூயன்ஷியலா இருப்பாங்க, பெரிய செல்வா கூட வாழ்வாங்க. உலகம் பார்த்தா அவங்களை கண்டு பயப்படும். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆனா இது எல்லார பற்றி ஒண்ணும் கிடையாது. இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்? ஒன்னாம் வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகள் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன். யாரை பற்றி பேசுது? யாருடைய பிள்ளைகளை பற்றி பேசுது? கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன், அவருடைய கட்டளைகள் மிகவும் பிரியமாயிருக்கிற ஒரு மனுஷனை பற்றி பேசுது. ரெண்டாம் வசனம் சொல்லுது, அவன் சந்ததி தான் இப்படி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்கள் வம்சம் தான், எல்லாருடைய வம்சம் கிடையாது, செம்மையானவர்களுடைய வம்சம் தான் ஆசீர்வதிக்கப்படும். திரும்ப அந்த கண்டிஷனை கவனிங்க. கர்த்தருக்கு பயந்து பெற்றோர் வந்து, குறிப்பா அந்த தகப்பன், நல்லா கவனிங்க, அந்த ஆண் குடும்பத்துல தலைவராக வைத்திருக்கிற அந்த ஆண், அந்த தகப்பன், அந்த புருஷன் வந்து கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளையில் மிகவும் பிரியமாய் இருக்கும்போது அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம்.